இன்றைக்கு நாங்கள் தரம் 10 புவியியல் பாடத்தின் முதலாம் பாடமான புவியின் சேர்க்கை தொடர்பான விடயம் தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதில் முழுவதுமாக நாங்கள் பார்க்க போகிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு 30 நிமிஷ வீடியோ தான் இருக்கும். 30 நிமிஷத்துக்கு உட்பட்ட ஒரு வீடியோ இருக்க போது ஏண்டா ஒரேடியாக இந்த பாடத்தை படிப்பிக்கவே இயலாது. அதனால நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவான இந்த பாடம் தொடர்பான விளக்கமும் அதோட அங்கே உள்ளடக்கம் அதாவது குறிப்பிட்ட சில பகுதி வரைக்கும் போட்டு கிட்டத்தட்ட பார்ட் பார்ட்டாக இந்த வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த பாடத்தை பொறுத்து இந்த பாடத்துக்கு என்ன பேர் என்று பார்த்தீங்கன்னா புவியின் சேர்க்கை. மிகவும் ஒரு இலகுவான பாடம். அதே நேரத்துல உங்களோட ஓஎல் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த பாடத்தின் எம்சிக்கு தொடர்பான கேள்விகளும் அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் அதாவது செகண்ட் பார்ட் தொடர்பான பார்ட் 2ல வர எஸ்ஏ கேள்விகள் சொல்றாங்க. அந்த கேள்விகளுக்கும் கேள்வி வினாக்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கான போதுமான வளத்தை கொண்டுள்ள ஒரு பாடமாக இது இருக்கும். ஏன்னா நாங்கள் புவியின் முழுவிடம் கற்கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம், உயிர்கோளத்தை முழுவிடத்தையும் ஒரு சின்ன ஒரு பேசிக்கில் கொண்டு வந்து படிக்க போறோம். அடிப்படையில பார்க்க இதுல வந்து பெரும்பான்மையான கேள்விகள் பாசிபிள் இடம்பெற்றிருக்கும். நான் அந்தந்த செக்ஷன் வரைக்கும் நான் சொல்லுவேன், இந்த பாசிபிள் இத்தனை அமல் இடம்பெற்றிருக்கேன், நீங்க போய் பார்த்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ ஓ லெவல் பிள்ளைகளும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவைக்கும் இந்த பாடம் இருக்கும். இந்த காப்போதா சாதாரண பரீட்சைக்கு நீங்க அடுத்த வருஷம் தோற்ற போறதா இருப்பீங்க அப்படின்ற 10ஆம் ஆண்டு பிள்ளைகள் 10ஆம் சாதாரண பரீட்சை தேவையான ஒரு முதலாவது பாடம் தான் நாங்கள் பார்க்க போறோம். வாங்க ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க. டவுட் இருந்தா நீங்க கீழே தெரிவித்துக் கொள்ளலாம். நம்பர் போடுவேன், கான்டாக்ட் நம்பர் போடுவேன். தேவைப்பட்டா நீங்க அதுலேயும் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, அப்ப நாங்கள் இந்த பாடம் தொடர்பா பார்ப்போமா இருந்தா, அப்ப உங்களை நான் முதல் புவியின் சேர்க்கை என்ற பாடத்துக்கு போக முதல் நான் இந்த புவி தொடர்பா சொல்லிட்டு வரேன். அப்ப உங்களுக்கு தெரியும் புவியை பற்றி நாங்கள் 6ஆம் ஆண்டு புவியியல் என்ற பாடம் நீங்க 6ஆம் ஆண்டுல ஸ்டார்ட் பண்ணி இப்ப 10ஆம் ஆண்டு வரைக்கும் படிச்சு கொண்டிருக்கீங்க, இனியும் படிக்க போறீங்க. அப்ப இந்த புவியை பற்றின விளக்கம் தெரியும் உங்களுக்கு. ஞாயிறு தொகுதியில் ஒரு கோள் ஒரு மூன்றாவது கோளா இருக்கின்றது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரே ஒரு இதுவரை காலமும் கண்டுபிடிக்கப்பட்டது அடிப்படையில் பார்க்க புவியில தான் உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு கோளா இருக்கு. வேறு மற்ற கோள்களை உயிரினம் வாழலாம். செவ்வாழ வாழலாம்னு சொல்லினோம்னா நாங்க இனிமே வாழக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு அங்க இல்லை. அப்ப புவி ஒரு விசேடமான அம்சம். அது நாங்க வாழ்ற புவி, அது உயிரினங்கள் மட்டும் வாழக்கூடிய புவி, அது ஒரு விசேடமான அம்சம். அப்படி என்று பாருங்க இந்த புவியின் சேர்க்கை, இந்த புவியின் சேர்க்கை என்றா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடத்துக்கு வந்துட்டோம். புவியின் சேர்க்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா புவி தனி ஒரு தொகுதியை கொண்டதா இல்லை, பல கூறுகள் சேர்ந்து, அதாவது நாங்கள் அதை கோளங்கள்னு சொல்லுவோம், பல கூறுகள் சேர்ந்துதான் புவி சேர்க்கை இடம்பெற்றிருக்கு.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நான் நிலத்துல நிற்கிறேன், நீங்க நிலத்துல இருக்கிறீங்க, மண் விவசாயம் இல்ல மண். அப்ப நான் கற்கோளம். அப்ப கற்கோளம் என்ற ஒரு தொகுதி சேர்ந்துருக்கு. அதே மாதிரி கற்கோளம் மட்டும் இருந்தா ஒரு புவி இயங்கக்கூடிய மாதிரி இருக்க மாட்டேன் கேட்டா இல்லை. அதுக்கு இயங்குறதுக்கு நீர் தேவை, அதுக்கு இயங்குறதுக்கு ஒரு வழி தேவை. அப்ப நீர்க்கோளம் இருக்குது, கடல் இருக்குது, ஆறுகள் இருக்குது, குளங்கள் இருக்குது, அந்த மாதிரி நீர்க்கோளம் இருக்கின்றது. அதே மாதிரி நீரும் கல் கோலமான இந்த மண்ணும் இருந்தா காணுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதுக்கு மேலால எங்களுக்கு ஒட்சிசன், அதாவது சுவாசிக்கிறதுக்கு ஒட்சிசன் தேவை, ஒளித்தகப்புக்கு ஒட்சிசன் தேவை, கார்பன் டை ஆக்சைடு தேவை, இப்படியான விடயங்கள் இருக்குது. இதனால அப்ப நீர்க்கோளமும் தேவைப்படுது. அப்ப இந்த மூன்று கோலங்களும் இருக்கபடி, அதாவது கற்கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம் என்று இந்த மூன்று கோலங்களும் இந்த மூன்று கூறுகளும் புவியில் இருக்கிறதால நாலாவது ஒரு கோலம் உருவாகுது. அந்த கோலம் தான் உயிர்கோளம். இப்ப நான் ஏற்கனவே இந்த பாடம் ஸ்டார்ட் பண்ணேங்க சொன்னா, புவி தான் நாட்டு தொகுதியிலேயே உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரே ஒரு கோள் புவி என்ற கதை நான் சொன்னேன். அப்படி என்று பார்க்க அப்ப உயிர்கோளத்துல உயிரினங்கள் இருக்க போகுது. காரணம் என்ன? இந்த மூன்று கூறுகளும் இருக்கிறாள். எந்த மூன்று கூறுகள்? கற்கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம் என்ற மூன்று கூறுகளும் இருக்கிறதால தான் இங்க உயிரினங்கள் வாழுது. அப்ப நாலாவது ஒரு கூறு உருவாகுது, அது நாங்க உயிர்கோளம் என்று சொல்றோம். இது இந்த அடிப்படை அம்சம். நாங்க இனி என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த பாடத்துக்குள்ள போய் இதுல முதலாவது நாங்க கற்கோளத்தை பற்றி எடுப்போம். எடுத்து கற்கோளத்தை பற்றி படிப்போம். புவியில மண் என்ன மாதிரி, புவியின் உட்பகுதி எப்படி இருக்க போகுது, எத்தனை ஆழம் வரைக்கும் இருக்கின்றது, அப்ப அதுல இடையில இருக்க என்ன இருக்கு, புவியின் உட்பகுதியில என்ன மாதிரியான கனியங்கள் காணப்படுது, அது ரூபா படிப்போம். அதுக்கு பிறகு வளிமண்டலத்தை எடுப்போம். வளிமண்டலத்துல ஒரு ஒரு படைகளா இருக்கும், நான்கு படையா பிரிச்சிருப்போம். அந்த நான்கு படைகளையும் பற்றி படிப்போம். அதுக்குள்ள விசேட பண்புகளை பற்றி படிப்போம். அதுக்கு பிறகு நீர்க்கோளம், நீரை பற்றி படிப்போம். எங்கெங்க என்ன மாதிரியான நீர் இருக்கின்றது, எவ்வளவு சதவீதத்தில் இருக்கின்றது, எது பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கின்றது, அப்படி படிப்போம். அதுக்கு பிறகு உயிர்கோளம் தொடர்பான சின்ன ஒரு செக்ஷன் இருக்கும். அதுக்கு பெருசா கேள்வியில் வாரது மிக குறைவு. அதுக்கு பிறகு அங்கால பாத்தீங்கன்னா புவியின் அமைப்பு மற்றும் புவி தகடுன்றது சின்ன ஒரு பேசிக் உங்களுக்கு தந்துட்டு விடுவாங்க. அது ஏ லெவல்ல அதிகமா இருக்கும். புவியின் அமைப்புல பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இறங்கி சொல்லுவான். புவியின் தகடு பற்றி அவன் சொல்ல மாட்டான், உதாரணத்தை வந்து சொல்லிட்டு போவான். ஏன்னா உங்களுக்கு இப்படி இருந்து இருக்கின்றது என்றதை சின்ன ஒரு பேசிக் ஐடியா வச்சுட்டு போவான். நீங்க ஓஎல் பாஸ் பண்ணி ஏழு படிக்க அது ஒரு முழு விடயத்தையும் படிப்பீங்க. அப்ப இதுதான் இந்த பாடத்துக்கு உள்ள இருக்கிற ஒரு சாராம்சம். இந்த பாடம், அதாவது நான் புவியின் சேர்க்கை என்று என் பெயர் வந்ததுன்னு சொல்லி போட்டேன். ஏன் பெயர் வந்தது? புவியின் சேர்க்கை என்று கற்கோளம், வளிக்கோளம், நீர்க்கோளம் என்ற மூன்று கோலங்கள், மூன்று கூறுகள் சேர்ந்திருக்கின்றது. இப்படி மூன்று கூறுகள் இருக்கிறதாலதான் நாலாவது ஒரு கூறுகள் உயிர்கோளம் என்று. அப்ப இதுகளை சேர்த்து நாங்க என்ன சொல்றோம்னா புவியின் சேர்க்கைன்னு சொல்றோம். இந்த நாலு கூறுகளும் புவியில இருக்கு, எல்லாம் சேர்ந்து இருக்குது, இடைத்தொடர்புகளை உண்டு பண்ணியிருக்கின்றது. அப்ப அதனால நாங்க அதை புவியின் சேர்க்கை என்றோம். புவியின் சேர்க்கை என்றதுக்கு இன்னும் கொஞ்சம் உள்ள இறங்கி பார்த்தோம்னா நாங்க இந்த இதுல இருக்கேன் பாருங்க. இந்த படத்தை நாங்க ஒரு அந்த படம் கூட நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னு நாங்க இந்த சேர்க்கை என்ற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வரோம். இந்த மூன்று உபதொகுதிகள், அந்த நான்கு உபதொகுதிகளுக்கையும் இந்த நான்கு கூறுகளுக்கையும் எவ்வாறு இந்த புவியின் சேர்க்கை சம்பந்தம், அதாவது என்னன்றது சேருது என்று பாத்தீங்கன்னா, உங்களோட புக்குன்ற ரெண்டாம் பக்கத்துல பாத்தீங்கன்னா அவ நான்கு உபதொகுதிகளை பற்றி கொஞ்சம் நோமலான விளக்கம் போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நீர்க்கோளத்துல நீர் ஆவியாக்கம் மூலம் வளிக்கோதை சென்றடைகின்றது. அப்ப வளிக்கோதை சேர்கின்றதுன்னு சொல்றாங்க. அப்ப சரி, இப்ப இங்க நீர்க்கோளத்துல வந்து நீர் இருக்கின்றது, கடல்கள்லயே ஆறுகள்லயே குளங்கள்லயே ஏதோ ஒண்ணு நீர் இருக்கின்றது. அது ஆவியாக்கம் மூலம் வளிமண்டலத்தை சென்றடைகின்றது. அப்ப இங்க போகுது, அப்ப இந்த இடத்துல போகுது, ஆவியாக்கம் மூலம் சென்றடைகின்றது. அப்ப அது சரி, ஆவியாக்கம் மூலம் சென்றடைகின்றது என்றால் அப்ப இதுக்கும் இதுக்கு, அதாவது நீருக்கும் வளிக்கும் இடையில ஒரு இடைத்தொடர்பு இருக்கின்றது. அப்ப சேர்க்கை இருக்கு, ஒரு தொடர்பு இருக்கு. நான் ஒரு இடத்தை இந்த பொருளை கொண்டே நான் இன்னொரு இடத்துல வைக்கிறேன். ஏ என்ற இடத்துல இருந்து பி என்ற இடத்துக்கு பொருளை கொண்டே வைக்கிறேன். அப்ப ரெண்டுக்கும் இடையில எந்த ஒரு தொடர்பும் இல்லாம அங்க கொண்டு வைக்க மாட்டேன். ஏதோ ஒரு சேர்க்கை இருக்கு, ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. அதைத்தான் இங்க சொல்றாங்க, நீர் ஆவியாகி வளிமண்டலத்தில் செல்கின்றது. அப்படி என்றைக்கு இங்க ஒரு தொடர்பு இருக்குது. அப்ப கொஞ்சம் சேர்க்கை சரியா தானே வருது, இந்த இடத்துல சரியா வருது. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது பாயிண்ட்ல மீண்டும் அந்நீர் படிவீழ்ச்சியாக புவியை வந்தடைகின்றது. அப்ப சரி, இந்த மழை வீழ்ச்சி இந்த வளிமண்டலத்துல போய் முகில்களாகி ஒடுங்கி படிவீழ்ச்சி வரப்படுது. படிவீழ்ச்சி என்ற இந்த படிவீழ்ச்சி என்ற இதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். என்னண்டா, படிவீழ்ச்சி என்ற பெரும்பாலானாக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிறது என்னன்னா மழை வீழ்ச்சி என்று. படிவீழ்ச்சி என்பது மழை வீழ்ச்சியை மட்டும் குறிக்காது, அது பனி பொழியை குறைக்கும், பனிமூட்டமான காலநிலை கொண்டு பனி துளியில குறைக்கும், ஆலங்கட்டி மழை, இது எல்லாத்தையும் செய்த நாங்க படி வீழ்ச்சின்னு சொல்லுவோம். மழை வீழ்ச்சி என்றால் அதுக்குள்ள இருக்கிற சின்ன கூறு. அது ஆரம்பம் முதல் 9 8 தரங்கள்ல நீங்க அதை பற்றி படிச்சிருக்கிறது வேற விஷயம். ஆனா நீங்க இந்த ஓயல் வந்தோம்னா இந்த படிவீழ்ச்சி என்றதுக்கான விளக்கத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். படிவீழ்ச்சி என்பது ஒரு மழையத்தான் குறிக்கிற இன்னொரு பேருன்னு யோசிக்க கூடாது. படிவீழ்ச்சி என்றது இப்படி ஆவியாகி செல்கின்ற அந்த நீர், ஆவியா நீர், நீராவியான அங்க வளிமண்டலம் ஒடுங்கி இருக்கும். அது என்ன மாதிரியான முறையில கீழே வந்து சேருதோ, புவியை வந்து சேருதோ, அதை முழுக்களே நாங்க பொதுவா படிவீழ்ச்சின்னு சொல்ல போறோம். அப்ப இங்க போன அந்த நீர் இங்க முகில்களாகிட்டு என்ன செய்யுதுன்னா புவியை வந்தடைகின்றது. புவியை வந்தடைகிறது எங்க வருது? கற்கோளத்தை வந்தடைகின்றது. கற்கோளம் தான் புவி என்றது கற்கோளம். அப்ப நிலத்தெல்லாம் வரப்போ நிலத்தெல்லாம் வந்தடைகின்றது. அப்ப பாருங்க, நீர் இங்க போகுது, இங்கே இந்த நீர் திருப்பி இங்க வருது. அதாவது இந்த நீர் நீர்க்கோளத்துல இந்த நீர் ஆவியாகி வளிக்கோளத்துக்கு போகுது. வளிக்கோளத்துல அப்ப இதுக்கு மேல சேர்க்கை இருக்கு. அதே மாதிரி இந்த வளிக்கோளத்துல இருக்கிற நீர் என்ன செய்யுது? படி வீழ்ச்சியால திருப்பி கற்கோளத்துக்கு வருது. அப்ப ஒரு சேர்க்கை. அப்ப பாருங்க, இதுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதுதான் நாங்க இடைத்தொடர் வந்து காய்ச்சா இதுக்கும் இதுக்கும் இடையில ஒரு இடைத்தொடர்பு இருக்குது.
அதே மாதிரி கற்கோளம். அப்ப இதுல நீர் வந்து தான் இதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு என்று பாத்தீங்கன்னா, கற்கோளம் நாங்க புவியில நாங்க சாதாரண வந்து இருக்கிற நீர்க்கோளம் விட இந்த கடல்கள் ஆறு தொடர்பான விட இதைத்தான் நாங்க நீர்க்கோளம். அப்ப புவியில கற்கோளத்துல இப்ப நான் ஒரு மலை சார்ந்த பகுதியிலேயோ இல்ல ஒரு உயரமான இடத்துல இருக்கேன்னா அங்கு படிவீழ்ச்சியாக மழை பெய்யுது, அதிகளவான மழை பெஞ்சு நீர் என்னதுன்னா கழிவு நீரோட்டமாக மாறி, அதாவது புவியில தேங்கி நின்று கொஞ்சம் அப்படி கழிவு நீரோட்டமாக மாறி கடல்களை போய் கலக்கும். அப்படி என்ற அதை என்ன செய்யுது, கற்கோளத்தின் ஊடாக நீர்க்கோளத்தின், அதாவது ஆறுகள் மூலமே கடல்களை கலக்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இப்ப நீர்க்கோளத்தை சந்திக்கின்றது. அப்ப பாருங்க, மூன்றுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கு, ஒரு சேர்க்கை இருக்கின்றது. இது இங்க போகுது, இங்க இருந்து இங்க வருது, இங்க இருந்து இங்க. அப்ப மூன்றுக்கு இடையில ஒரு சேர்க்கை இடம் பெறுகின்றது. இதைத்தான் நாங்க புவியில சேர்க்கை என்றோம். அப்ப இந்த நடுவுக்குள்ள இருக்கிறாளே என்ன, இங்க என்ன உயிர்கோளத்தையே நடுவுக்குள்ள போட்டுனாங்கன்னா இந்த உயிர்கோளம் இவ மூன்று பேர்லயும் தங்கி இருக்கு. நாங்க இன்னொரு விதமா சொல்லுவோம் என்னன்னா, இந்த உயிர்கோளம் இந்த மூன்று பேர்ல யாரு ஒரு ஆள் இல்லை என்றாலும் அது இருக்கா. இந்த மூன்று பேரும் இருந்தால் மட்டும்தான் உயிர்கோளம் இருக்கு, இவர் இல்லைன்னா இருக்கா. அந்த விளக்கத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும். ஏனென்றா நீங்க உதாரணத்தை யோசிச்சு பாருங்க, உயிர்கோளத்துல இருக்க போறாரு மனிதர்களாகிய நான் இருக்க போறோம், விலங்குகள் இருக்க போது, நுண்ணுயிர்கள் இருக்க போது, மற்ற நீர்வாழ் உயிரினங்களும் இருக்க போகுது. அப்படி என்று பார்க்க உயிர்கோளத்துல நீர் இல்லை, எங்கட புவியில வந்து நீர் இல்லை என்று சொல்ல இந்த உயிர்கோளம் இருக்குமோ? இல்லை. நான் எத்தனை நாளைக்கு நீர் இல்லாம நான் வாழலும், எத்தனை நாளைக்கு ஒரு விலங்கு நீர் இல்லாம வாழலும், கடல் வாழ் உயிரினங்கள் எத்தனை நாளைக்கு நீர் இல்லாம வாழலும், அது வந்துடும். அப்ப அந்த உயிர்கோளம் என்றது இருக்காது. அதே மாதிரி வளிக்கோளம். வளிக்கோளம் ஒன்று இல்லாட்டி உயிர்கோளம் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஏன்னா அங்கதான் ஒட்சிசன், கார்பன் டை ஆக்சைடு, ஒளித்தொகுப்புக்கு தேவை, சுவாசிக்கிறதுக்கு தேவை, எல்லாத்துக்கும் தேவை. அந்த வளிக்கோளத்துல தான் பெறுது. அப்ப அது இல்லாட்டி இங்க உயிர்கோளத்துல இருக்குமோ? அதுவும் இருக்கா. கற்கோளத்துல விவசாயங்கள் மேற்கொள்ளப்படுது. நான் வாழிடமா இருக்கிற மண் இருக்கு, அது இல்லாட்டி நான் இங்க வாழிலுமோ? வாழிலாம். அப்ப இந்த உயிர்கோளம் ஒன்று நிலைத்திருக்கணும் என்றால் இந்த மூன்று இந்த பங்களிப்பு மிக முக்கியமானது. அதாவது இந்த உயிர்கோளம் நிலைத்திருக்கணும் என்றால் கற்கோளம், வளிக்கோளம், நீர்க்கோளம் என்கின்ற இந்த மூன்று பங்களிப்பு மிகவும் முக்கியமானதா இருக்க போகுது. அது நாங்க பார்க்கலாம். இந்த வழியிலிருந்து வழிக்கோளத்தை பெற்று, வழியிலிருந்து வழியை பெற்று உயிர்கோளம் நிலைத்திருக்கு. இந்த அம்பு குறி பார்ப்போம். அதே மாதிரி நீரை பெற்று உயிர்கோளம் நிலைத்திருக்கிறது, இப்படி ஒரு அம்பு போட்டு பார்க்கலாம். அதே மாதிரி கற்கோளத்திலே பெற்று மண், அதுல மண்ணில இருந்து அந்த அவசியத்தை பெற்று உயிர்கோள் நிலைத்திருக்கின்றது. இப்படியான விடயங்கள் நாங்க பார்ப்போம். அது நாலாவது பாயிண்ட்ல போட்டிருக்காங்க பாருங்கள். அதான் மூன்றாவது பாயிண்ட்ல பாருங்க, நீர் வழி மற்றும் மண் ஒன்று சேர்வது, அதாவது நீர் வளி மண் ஒன்று சேர்வதனால் உயிர்கோள சூழல் உருவாகிறது. இப்ப நான் சொன்ன விளக்கத்துக்கான பாயிண்ட் அது. அதுக்கு பிறகு உயிர்ச்சூழல் உள்ள மூலக்கூறுகள் நீர்க்கோளம், வளிமண்டலம் மற்றும் கற்கோளம் என்பவற்றில் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. அப்ப இந்த வசனம் ஓகே, இப்ப நான் சொன்னதான் வசனம். என்ன பாதிப்புகள், இந்த உயிர்கோளம் வந்து இங்கேயும் தன் தேவையில் எடுக்கின்றது, பாதிப்பு செலுத்துதான். கற்கோளத்திலையும் பாதிப்பு செலுத்துது, வளிக்கோளத்திலையும் பாதிப்பு செலுத்துது, நீர்க்கோளத்திலையும் பாதிப்பு செலுத்துது. இங்க இங்க மூன்று இடங்களையும் பாதிப்பு செலுத்துகின்றது. இங்க இருந்து பாருங்க, உயிர்கோளத்திலிருந்து வளிக்கோளத்துக்கு போகும், உயிர்கோளத்திலிருந்து நீர்க்கோளத்துக்கு வரும், கற்கோளத்திலிருந்து உயிர்கோளத்திலிருந்து கற்கோளத்துக்கும் போகுது சில சில மூலக்கூறுகள். அதன் அடிப்படையில பாருங்க, இன்னொரு வசனம் சொல்றான். இந்த உயிர்கோளம், அந்த நாலாவது பாயிண்ட் கவனிச்சிங்க தெரியும். உயிர்ச்சூழலில் உள்ள மூலக்கூறுகள், அதாவது இதுல உள்ள மூலக்கூறுகள், இந்த விலங்குகள், தாவரங்கள், மனிதர்கள் எல்லாம், இந்த மூலக்கூறுகள் நீர்க்கோளம், வளிக்கோளம், கற்கோளம் ஆகிய மூன்றிலும் பாதிப்புகளை செலுத்துகின்றது. அப்ப பாதிப்புண்டா நான் பாதகம் செய்கிறோமா என்ற ஒரு கேள்வி வரும். பாதிப்புண்டா எல்லாரும் யோசிக்கிறது பாதகம் செய்கிறோமான்னு இல்ல. இந்த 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 பாதிப்புன்றது அவன் பாதகத்தை சொல்லல, அவன் இதுல பங்களிக்கின்றது என்றதுதான் அதை சொல்லுவாங்க. இது இப்படியான கேள்வியை வந்து எக்ஸாம்ல இருக்கிறது. பேப்பர்கள் எடுத்து, அதை பாஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். உயிர்கோளத்தை, அதாவது இப்படிய கேள்வி, நான் இந்த கேள்வி இல்லை, இந்த மாதிரியான கேள்வி இருக்கும். எப்படியான கேள்வி என்றால், உயிர்கோளத்தின் நீர்க்கோளத்தில் உயிர்கோளத்தின் பாதிப்புகள் யாவை, பாதிப்புகள் யாவை என்ற ஒரு கேள்வி போடுவாங்க. கொஞ்சம் மயக்கமான கேள்வி மாதிரி இருக்கு. பாதிப்புன்னா நாங்க என்ன யோசிப்போம், நம்ம எங்க உயிரால நீர்க்கோளத்துக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்றதான் நான் கேட்கிறான் ஒரு முடிவுக்கு நாங்க வருவோம். ஆனால் முறை உண்மையின்படி அவன் என்னத்தை கேட்கிறான்டா, இந்த மூன்றுலையும் அது எவ்வாறான பங்களிப்புகளை செலுத்துகின்றது என்பதுதான் கேட்கிறான். என்ன உயிர்கோளத்துல அந்த வளிக்கோளம், வளியிலிருந்து சுவாசத்தை பெறுகின்றது ஒன்று, அதே மாதிரி நீர்ல இருந்து நீரை பெறுகின்றது, கல்லில கற்கோளத்திலிருந்து மண் போன்றவற்றை பெறுகின்றது. அப்ப நாங்க அதை கொஞ்சம் விளக்கி எழுதணும். மண்ணுண்டா மண்ணுல நாங்க வாழ்றோம்னு சொல்லலாம். அதை இன்னும் கொஞ்சம் விளக்க, அதுல நாங்க விவசாயத்தை மேற்கொள்றோம்னு சொல்லலாம். வளிக்கோளத்துக்கு ஒட்சிஜன் தொடர்பான விடயங்களை பற்றி நாங்கள் கேட்கலாம். ஒட்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு, நீர்த்தோளத்துக்கு எங்களுக்கு அத்தியாவசிய தேவை என்பதை பற்றி கதைச்சு விளக்கத்தை கொடுக்கணும். இந்த நாலாவது பாயிண்ட், இந்த புத்தகத்துக்கு நாலாவது பாயிண்ட் மிக முக்கியமான பாயிண்ட். என்ன, அதுல பாதிப்புகள் என்றது எல்லாரும் யோசிக்கிறது. இந்த நீர்க்கோளம், வளிமண்டலம், கற்கோளத்துல மனிதன் பாதிப்புகளை மேற்கொள்றான், அதைத்தான் போடுறான் என்ற விடயத்தை யோசிக்கிறது இல்லை, அது வந்து பங்களிக்கின்றது என்பதுதான் பொருளாக அமையும். சரியோ? இவ்வளவு என்னன்னா இந்த ஒரு சின்ன ஒரு இந்த சேர்க்கை தொடர்பான ஒரு விடயம், இவ்வளவும் ஒரு சேர்க்கை தொடர்பான விடயங்களை தான் நாங்க இதுக்குள்ள பார்த்துட்டோம். இனி நாங்க அடுத்த கட்டம் என்ன செய்யணும் பண்ணுவாங்க, இந்த கற்கோளத்தை தனியார் ஹெடிங் எடுத்து அந்த கற்கோளம் தொடர்பான விடயங்களை பார்க்கணும். அதுக்குள்ள ஓடு, மூடி, மையம் என்று மூன்று விடயம் வரும். இதுல உங்களுக்கு புவியோடு மூடிய பிறகுதான் மேல கொஞ்சம் கதைப்பான் இந்த இதுக்குள்ள இந்த கற்கோளம் தொடர்பான விடயத்துக்கு. அதுக்கு வந்து அதுல பங்களிக்க இப்ப என்ன சொல்லுவாங்க, பாதிக்கின்ற பாதிப்புகளை கீழே தரப்பட்டுள்ளன என்று மனிதர்களால் இந்த கற்கோளத்துக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகின்றது அந்த கேள்வியும் தரப்புறான்.
அப்ப இந்த மூன்று இவ்வளவு தான் விடயம். இந்த புவியின் சேர்க்கை தொடர்பான விடயத்துல ஒரு சின்ன ஒரு பேசிக் அவன் அந்த புத்தகத்தின் அடிப்படையில் அவன் அந்த இடைத்தொடர்புகளை நீங்க விளங்கிக் கொள்ளணும். இதுல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டாம். இந்த புவி, உயிர்கோளம், நீர்க்கோளம், கற்கோளம் இந்த மூன்று இடையிலான இடைத்தொடர்கள் என்ன என்றதை நாங்க இதுல பார்த்தோம். இனி நாங்க பார்க்க போக வேண்டியது கற்கோளம் தொடர்பான விடயம். இதை நாங்க அடுத்த கிளாஸ் இன்னொரு வீடியோல பார்ப்போம். வெகு விரைவில் அடுத்த வீடியோ அப்லோட் செய்யப்படும். அதுல நீங்க பாருங்க. இந்த பாடம் தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்கள் கீழே உங்களோட கமெண்ட்ல தெரிவிக்கலாம். அதே நேரத்தில் வாட்ஸ்அப் நம்பர் நான் இதுல போடுவேன். அந்த நம்பர்லையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு கிளாஸுகள் நடைபெறுகின்றது. விருப்பம் வேணா நீங்க அந்த கிளாஸுகளையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். நன்றி.